srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி. ஸோ இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை சார்ந்த ஒரு கேள்வியும் நமக்கு இருக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் செலவுகள் அதிகமாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் வெட்டி விரைய செலவுகளாக இருக்கும். அதுக்காக நம்ம மனசு தளர வேண்டாம். ஒரு சில நாட்களில் இதெல்லாம் வருவது சகஜம்தான். அதனால் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்றைக்கி நமக்கு அலைச்சலையும் செலவையும் கொடுக்கும். ஏதாவது ஒரு விரைய செலவு வருது இல்லை தண்ட செலவு வருதுன்னா மனசு நொந்துக்காமல் சரி இன்றைக்கி நமக்கு ராசி பலனில் இதான் இருக்குது அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். மேஷராசி நேயர்களுக்கு பெண்களுக்குமே இன்றைக்கி வந்து கொஞ்சம் சில நேரங்களில் நம்ம காசு கேட்டு ஹஸ்பண்ட் கொடுக்கல, இல்லை நம்ம பைசா கேட்டு பசங்கள்லாம் நமக்கு காசு தரல அப்படிங்கும்போது கொஞ்சம் நமக்கு அந்த வேதனைகள், ச்சே நம்மள்கிட்ட இருந்தால் நம்ம ஏன் இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்கணும் அப்படியெல்லாம் நமக்கு தோணும் இல்லையா? அந்த மாதிரி மேஷராசியில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களாக இருக்கட்டும், போகாதவங்களாக இருக்கட்டும், இன்றைய நாளில் கொஞ்சம் வீண் அலைச்சல்களும் விரய செலவுகளும் காத்திருக்கிறது. இன்று செவ்வாய்க்கிழமை சங்கடஹர சதுர்த்தியில் விநாயக பெருமானுக்கு சிதறு தேங்காய் உடைப்பது நல்லது. மனசில் இருக்கிறத பிரார்த்தனை பண்ணி உடைங்க. அதே மாதிரி விநாயகர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனதில் தைரியம் உற்சாகம் தரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருக்கிற இந்த வீடு விற்கலை, இல்லை வீட்டுக்கு வாடகைக்கு ஆள் வரலை, இல்லை நம்ம நிலம் வாங்கி இன்னொருத்தர் கையில் மாட்டிக்கிச்சு, இல்லைன்னா ஆர்கிடெக்ட் பிரச்சனை பண்ணிட்டாரு, லேண்டு பில்டர் வந்து பிரச்சனை பண்ணிட்டாரு, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு வீட்டுக்காக சில பிரச்சனைகளை நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களில் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடியதாக இருக்கும். இன்று இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு காலை வேளையில் நல்ல செய்திகளும் வரும். குரு பகவானின் அனுகிரகம் இன்று பரிபூரணமாக உண்டு. செவ்வாய்க்கிழமை சங்கடஹர சதுர்த்தி வந்து ரொம்ப விசேஷமான ஒன்று விநாயக பெருமானுக்கு. அதனால் மனசில் இருக்கிற குறைகளை சதுர்த்தி திதியில் விரதம் இருந்து விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஸோ இந்த சதுர்த்தி திதியில் கண்டிப்பாக இன்று விநாயக பெருமானினுடைய வழிபாடு உங்களுக்கு நல்லது. பல நாளாக இருந்து வந்த ஒரு மன சோர்வு உங்களுக்கு தீரும். ரொம்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய மன அழுத்தம், குடும்ப பிரச்சனைகள், இதனால் நமக்கு ஏற்படக்கூடிய உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று விநாயகரினுடைய வழிபாடு இல்லாமல் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்வதும் உங்களுக்கு நல்ல பலனை தரும்.
கடகராசி அன்பர்கள், கடகராசி நேயர்களுக்கு சந்திரன் ஏழாம் இடத்தில் சென்றார் சஞ்சாரம் செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். அலைச்சல்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அரசு வேலை எதிர்பார்ப்பவர்கள் மற்றும் அரசு பணியில் இருப்பவர்களுக்கும் இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் விநாயக பெருமானுக்கு வழிபாடு செய்து பச்சரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்ய ஆலயத்திற்கு உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். சிம்மராசி நேயர்கள், ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்களுக்கு செலவுகளை அதிகமாக கொடுப்பார். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு சூரியன் லாபத்தில் இருப்பதனால் வரவை விட செலவுகள் இன்று அதிகமாக இருக்கும். இருந்த போதிலும் புதிய தொழில் முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை தரும். பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள், சிக்கல்கள் இதிலிருந்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து வழக்குகள் விசாரணைகள் இருக்கும். இன்று இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசியில் ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் சற்று குழப்பத்தை கொடுக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறுவதற்கு வழி பிறக்கும். காதலர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு சாதகமாக இருப்பார். அதனால திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாளில் சஷ்டி கவச்சம் படித்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். துலாம் ராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று புதிய கடன் முயற்சியும் உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த துலாம் ராசி அன்பர்கள் வந்து இன்றைய நாளில் நரசிம்ம பெருமானை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. அதனால் இன்னைக்கு செவ்வாய் ஹோரையில் நரசிம்ம பெருமானை வழிபாடு செய்ய உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் இருந்தால் அதில் நல்ல தீர்வும் மற்றும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நல்ல பரிகாரமாகும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் சற்று எதிர்பார்ப்புகளில் ஏமாற்றங்கள் இருக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு நல்ல ஒரு பெருமையும் நல்ல ஒரு முன்னேற்றமும் தரக்கூடிய நாளாக அமைகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் திருமண யோகங்கள் இது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இன்று முருகப்பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. சங்கடஹர சதுர்த்தியாக இருப்பதனால் விநாயகருக்கு தீபம் ஏற்றவும். தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆன்மீக பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளும் குறையக்கூடியதாகவே அமைகிறது.
இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் பல மாதங்களாக இருந்து வந்த அலுவலக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகளை கொடுக்கும். விநாயகர் பெருமானுக்கு இன்று வெல்லம் மற்றும் அரிசி தானம் செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மகத்தான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாரங்கள் குறையும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் சஞ்சாரம் இன்று குடும்பத்தில் ஒற்றுமையை தரும். பல நாளாக குடும்ப சண்டைகள் மற்றும் சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த ஒரு மனக்கசப்புகள், மன வேற்றுமைகளுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சந்திரன் உங்கள் ராசியில் இருப்பதனால் இன்றைய நாளில் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். பல மாதங்களாக இருந்து வந்த பொருளாதார பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் உண்டு. கும்பராசி நேயர்கள், இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமைகள் சேரும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் நண்பர்களால் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இன்றைய நாளில் புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவதற்கு விநாயகருக்கு இன்று லாபத்தில் தேங்காய் மாலை சாற்றுவது நீங்கள் நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரும். சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதனாலும் இந்த குரு பகவான் நாலாம் இடத்திற்கான சஞ்சாரம் வந்து தேவையில்லாத நபர்களால் இன்று உங்களுக்கு செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே கும்பராசி நேயர்கள் புதிய நண்பர்களிடத்தில் எச்சரிக்கையும் மற்றும் உங்கள் பழக்கப்பட்ட நண்பர்களிடத்திலையும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. விநாயகருக்கு லாபத்தில் தேங்காய் மாலை சாற்றுவது சிறப்பு. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஆறுதலான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ராகு பகவானின் சஞ்சாரம் மீனத்தில் இருப்பது சற்று மனதில் குழப்பத்தை கொடுத்தாலும் மாலை நேரத்தில் நல்ல ஒரு தீர்வு உண்டு. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். காதலர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி பொருந்திய நாளாக அமைகிறது. செவ்வாய்க்கிழமை பொருந்திய சங்கடஹர சதுர்த்தியில் விநாயக பெருமானுக்கு வெல்லம் தானம் செய்ய மீனராசி அன்பர்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் தீரும். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
உடலில் வெண்புள்ளிகள் வர எந்த கிரகம் காரணம்?
இது வந்து இந்த பாண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரோகத்துக்கு வந்து பாண்டு ரோகம் அப்படின்னு சொல்கிறது. இது அந்த வெண்புள்ளிகள் உடலில் வரதோ இல்லை தோலில் எந்த ஒரு வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் இருந்தாலுமே இதற்கு ராகு கேது முக்கிய காரணமாக இருக்கும். இப்போ சோரியாசிஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுவும் ஸ்கின் ப்ராப்ளம்லாம். ஸோ இந்த தோலில் வரக்கூடிய எந்த பிரச்சனைக்குமே கேது வந்து ஒரு முக்கிய காரணம். அதில் இந்த வெண்புள்ளிகளுக்கு ராகு கேது எந்த பரம்பரையில் நாகத்தை வந்து சர்ப்பத்தை வந்து அடித்த பாபமோ அல்லது ஒவ்வொருத்தருக்கும் அந்த பாபம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த சர்ப்ப சாபம் இருக்கக்கூடிய குடும்பத்தில் ஒருத்தருக்கு இந்த வெண்மை உடலில் வந்து வெள்ளை வரக்கூடிய இது வந்து இருக்கும். அதனால் இது பாண்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
கேது தான் இதற்கு முக்கிய காரணமாக இருக்கும். யார் வீடுகள்லாம் இது இருக்கோ அவங்க வீட்டில் அந்த சர்ப்ப சாபம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த சர்ப்ப சாப நிவர்த்தி ஸ்தலங்களுக்கு சென்று நீங்கள் அதற்கான பிராயச்சித்தங்களை செய்து கொள்வது நல்லது. என்ன நேயர்களே, இன்றைய இந்த சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.